வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வர வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஏமாற்றம். பலர் வாழ்க்கையில் ஏமாற்றம் வந்து ஏற்படுவது உண்டு. வாழ்க்கையில் இதுக்கு பரிகாரம் கிடைப்பது ரொம்பவே குறைவு, மிகவும் அரிதும் கூட. அப்படிப்பட்ட ஒருவர் இன்று ஸ்ரீ அன்னை பக்தரானால் அந்த ஏமாற்றத்திற்கு மாற்று உண்டு. பிறர் நம்மை ஏமாற்றி இருந்தாலும், சந்தர்ப்பம் நம்மை ஏமாற்றி இருந்தாலும், நாமே ஏதோ ஒரு காரணத்தால் ஏமாந்திருந்தாலும் அது நடந்ததற்கு ஒரு காரணம் நம்மிடம் அன்று இருந்திருக்கும். அக்காரணம் எத்தனை ஆண்டுகளானாலும் இன்றும் நம்மிடமே ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கும். அதை காண முயன்று கண்டுபிடித்த பின் உண்மையாக ஏற்றுக்கொண்டு அதை கலைத்து விட்டால் அன்றைய ஏமாற்றத்தின் பலனை இன்று ஏற்படும் என்ற ஏற்றத்தால் மாற்றலாம். என்னுடைய சொத்தை என் சித்தப்பாவின் பேச்சை நம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தேன். இரு இருபது வருடங்களாக என் தியேட்டரை அவர் அனுபவித்திருக்கின்றார். இன்று நான் இப்படி ஆபீஸ் குமாஸ்தாவாக இருக்கிறேன் என்பவர் ஸ்ரீ அன்னையிடம் வந்த பின் அன்று எப்படி மோசம் போனோம் என்று ஆராய்ச்சி செய்தால் அவ்வாறு ஏமாந்து போனதன் உண்மையானாலும் தியேட்டர் நிர்வாகம் செய்ய தமக்கு திறமை இல்லாததால் தாம் அப்படி செய்தார் என்பது விளக்கம். அத்துடன் இன்றும் இன்னும் தியேட்டரை நம் நிர்வகி நிர்வாகத்தில் ஒப்படைத்தால் தம்மால் சரிவர நிர்வாகம் செய்ய முடியாது என்று விளக்கம். அவர் வந்து தேட்டர் வச்சுருக்காரு. அந்த தேட்டரை தம்மால் நிர்வகிக்க முடியாது, நம்ம சித்தப்பா கிட்ட ஒப்படைச்சிடலாம், அவர் நிர்வாகம் செய்யட்டும் என்று அவர் ஒப்படைக்கிறாரு. இதனால் வந்து நிறைய ஏமாற்றங்களை அவர் சந்திச்சிருக்கார் அந்த நபர். ஸ்ரீ அன்னைக்கிட்ட அவங்க வரும்பொழுது அவர் ஆராய்ச்சி செய்கிறார், எதனால் நமக்கு இந்த ஏமாற்றம்ன்ட்டு. அப்போ வந்து புரியுது, தான் சித்தப்பா கிட்ட நம்மளோட நிர்வாகத்தை ஒப்படைச்சது தான் தவறுன்ட்டு. ஆனாலும் அப்போ கூட அவங்க மனசில் என்ன படுது, நம்ம வாங்கி தேட்டரை நம்மளால் நடத்தக்கூடிய திறமை நமக்கு கிடைக்க இல்லை என்பது அவங்க மனசில் படுது. அது ஒரு தடைக்கல். அவங்களுக்கு வந்து தைரியம் கிடையாது, நம்ம வந்து அந்த தேட்டரை எடுத்து நடத்தலாம் அப்படின்ட்டு. இன் இன்றும் தேட்டரை தம் நிர்வாகத்தில் ஒப்படைத்தால் தம்மால் சரிவர நிர்வாகம் செய்ய முடியாது என்று அவர் நினைக்கிறாரு. அந்த இரு உண்மைகளையும் மனம் ஏற்றுக்கொண்டு இன்று வரை நடந்தவற்றை ஸ்ரீ அன்னையிடம் சொன்னார். திடீரென்று புதிய நிலை ஏற்பட்டு தேட்டர் வருமானத்தில் தமக்கு ஒரு பங்கு கிடைக்கும்.
திறமை இல்லை என் என்பதை உணர்ந்து அத்திறமையை பெற முழு முயற்சி செய்து வெற்றி பெற்றால் குடும்பத்தில் புரட்சிகரம் கரமான புரட்சிகரமான மாறுதல்கள் ஏற்படும். தமக்கு திறமை வந்தது உண்மையானால், சித்தப்பா தமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தது உண்மையானால், அடுத்த இரு ஆண்டுகள் மார்க்கெட்டில் புதிய சூழ்நிலை ஏற்படும். தியேட்டர் வந்து அமோகமாக சம்பாதிக்க முடியும். கடந்த இருபது ஆண்டுகள் இழந்த மொத்தத்தையும் அவருக்கு அளிக்க முடியும். அவர் அவருக்கு அளிக்க முடியும். எந்த விதமான திறமையும் இல்லாத நல்லவர் ஒருவர் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருபது ஆண்டுகள் கழித்து தம் நண்பர்கள் நல்ல நிலையில் இருப்பதாகவும் தாம் எடுத்த முடிவு தமக்கு ஏமாற்றம் அளித்ததாகவும் மீண்டும் வாழ்க்கைக்கு திரும்பினால் அடிமட்டத்திலிருந்து தாம் தொடங்க வேண்டும் என்பதையும் மனம் கசந்து போனாராம். அவர் ஸ்ரீ அன்னையையும் ஏற்றுக்கொண்ட கொண்டார். அவர் ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்டு அவருடன் மேற் சொன்ன கருத்தை விவாதிக்கும்படி வந்தபோது அவரால் அதை கேட்டுக்கொள்ளவும் முடியவில்லை. ஓரிரு ஆண்டுகள் பின்னால் அந்த கருத்தை நம்பும்படியான சில நிகழ்ச்சிகள் நடந்தது அவர் வாழ்க்கையில். அத்துடன் அவருடைய நிலையும் அவர் முயற்சி இல்லாமல் மாறியது. தமக்குள்ள அறிவை பயன்படுத்த வந்த சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்றுக்கொண்டார். ஒரு வருஷம் முடிவதற்குள் திறமைசாலிக்கு உதவி செய்யும் நிலையும் நிலையாக உயர்ந்த வருமானமும் ஏற்பட்டது. ஓராண்டு முடிவில் தாம் இருபது ஆண்டுகளில் கிடைக்கக்கூடியதை சம்பாதித்ததை கண்டு இவ்வளவு சம்பாதிக்க மனம் ஒப்பவில்லை என்று சொல்லத் தொடங்கினாராம். ஸ்ரீ அன்னையின் சக்தி காலத்தை கடந்தது. அந்த சக்தியை நம் வாழ்வில் செயல்பட அனு அனுமதிப்பது நம் எண்ணம், நோக்கம் ஆகியவை எண்ணத்தை மாற்ற முயல்வது பெருமுயற்சி, நோக்கத்தை மாற்றுவது தவ முயற்சி. ஸ்ரீ அன்னை சக்தி செயல்படும் காலத்தால் ஏற்பட்ட வடுவை மாற்றும் கடந்த காலத்தின் இழந்ததை இன்று பெற்று கொடுக்கும். தம் குறையை உணர்ந்து அது இன்று இரு இருக்கும் ரூபத்தை அறிந்து கலைக்க வேண்டும். தங்கிட்ட தவறு இருக்கு, இனி அந்த தவறை செய்யக்கூடாது. தன் எண்ணத்தை மாற்ற வேண்டும். தன்னிடம் உள்ள தவறை அப்படியே அவர் விலக்கி விட வேண்டும் என்பதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பதிவோடு தொடர்ச்சி மேலும் தொடரும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. நம்பிக்கை துரோகத்தால் நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து அடிபட்டிருப்பாங்க. அதற்கு காரணமே நாமே தான், நம்மக்கிட்ட இருக்கிற தவறு தான். சிலர் வந்து இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு கடை வாடகைக்கு எடுக்கும் பொழுது அவங்க வந்து முன்பணம் அட்வான்ஸ் கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது அக்ரிமெண்ட் வந்து போட்டு சைன் வாங்கி அந்த முன் பணத்தை நம்ம கொடுக்குறோம் அட்வான்ஸாக. எதுவுமே நம்ம பண்ணாமல் அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு நம்ம வந்து ஏமாந்தா நமக்கு ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம்னு நம்ம மனசு சொல்லும். ஆனால் அது யாருடைய தவறு? அக்ரிமெண்ட் வாங்காமல் நம்ம பணத்தை கொடுக்கறது தவறு இல்லையா? அதுதான் மனம் ஏற்று எப்பவுமே வந்து நம்ம செய்கிற தவறை நம்ம மனசு ஏற்றுக்கணும். அந்த தவறு ஏற்படாமல் நம்ம வந்து நடந்துக்க வேண்டும். அப்படி நடந்துக்கும் பொழுது நாம் பிறரிடம் ஏமாற்றம் அடைய முடியாது. அதுவுமே ஸ்ரீ அன்னையை நம் ஏற்ற பிறகு அவங்க வழி நடத்துவாங்க நம்மளை. நிறைய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.